அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில ஒரு முறையாவது கேட்க வேண்டிய ஒன்று சிவபுராணம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய. அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி, இறைவனை வணங்குவதற்கும் அவன் அருள் வேண்டும். இறைவனுடைய அருள் இருந்தா மட்டும்தான் அவனை நினைக்க கூட முடியும். அவனுடைய அனுமதி இல்லாம அவனுடைய நினைவு கூட நமக்கு வராது. இந்த பதிவை நீங்க கேட்கறதுக்கும் இறைவனுடைய அருள் இருந்திருக்கணும். இறைவனுடைய அருளாசியோட இந்த பதிவை முழுமையா கேளுங்க. சிவராத்திரி அன்னைக்கு இது போன்ற இறைவன் சம்பந்தப்பட்ட காணொலியை கேட்கறதும் பார்க்கறதுமா வச்சுக்கோங்க. ஒரு சிறிய கதை மூலமா இந்த பதிவை தொடங்குறேன். சிவபக்தர்கள் அனைவரும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு சமயம் மிகப்பெரிய பிரளயம் வந்து இந்த பிரபஞ்சமே நீர்ல மூழ்கி இருக்கு. உலகம் முழுக்க எங்கு பார்த்தாலும் நீரால் மூழ்கி பிரபஞ்சம் முழுக்க வெள்ளக்காடா இருந்திருக்கு. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் படைக்கக்கூடிய சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மதேவர் ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து கண் விழித்து எழுந்து பார்க்கிறார். முதல்ல அவருக்கு தான் யாரு, இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிட்டு இருந்தோம், இதெல்லாம் எதுவுமே நினைவுல இல்லை. கொஞ்ச நேரத்திலேயே அவருக்கு பழைய நினைவுகள் எல்லாமே அவரோட நினைவுக்கு வருது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்துமே தன்னால் படைக்கப்பட்டது அப்படிங்கிற நினைவு வருது. திரும்பவும் தன்னுடைய கடமைகள் அனைத்தையும் முறைப்படி செய்து உலகத்தில் இருக்கக்கூடிய ஜீவராசிகள் எல்லாத்தையும் வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. இந்த வேலைக்கு தன்னோட யாராவது உதவிக்கு ஆள் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அந்த சமயத்துலதான் நீர் பரப்புல சயன கோலத்துல ஸ்ரீமன் நாராயணர் தண்ணீர்ல மிதக்கிட்டு இருக்கிறத பிரம்மதேவர் பாக்குறாரு. அந்த நேரத்துல கண் விழிக்கிற ஸ்ரீஹரிக்கும் தான் யாரு அப்படிங்கிறது மறந்து போகுது. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அவருடைய நினைவு திரும்ப ஆரம்பிக்குது. அந்த சமயத்துல தன்னோட எதிரில இருந்த பிரம்மதேவரை பார்த்து, குழந்தையே நீ யார் அப்படின்னு கேக்குறாரு. அதை கேட்ட பிரம்மதேவரோ கோவத்தின் உச்சகட்டத்துக்கே போயிடுறாரு. என்னையா குழந்தை என்று சொல்கிறாய்? இதற்கான தண்டனை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். உன்னை படைத்ததே நான் தான் அப்படின்னு கோபத்தோடையும் ஆணவத்தோடையும் சொல்றாரு. அதற்குள் ஸ்ரீஹரிக்கு அனைத்து நினைவுகளும் திரும்ப வந்துடுது. ஸ்ரீஹரி பிரம்மா கிட்ட, தாங்கள் பிரம்மதேவர் அப்படிங்கிறது எனக்கு நன்றாகவே தெரியும். என்னுடைய நாபிக்கமலத்திலிருந்து எழுந்தருளிய தாமரையிலிருந்து உதித்தவர் தான் நீங்கள். அதனால தங்களை என்னுடைய குழந்தை அப்படின்னு சொல்றதுல எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப சாந்தமா சொல்றாரு. பிரம்மதேவரோ அதை ஏற்றுக்கொள்ளாமல் திருமாலுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுறாரு. இருவருக்கும் இடையில் வாக்குவாதம் கடுமையா போயிட்டு இருக்கு. அந்த சமயத்துல அவர்களுக்கு முன்னாடி பிரகாசமான மிக பிரம்மாண்டமான லிங்க வடிவம் ஒன்று தோன்றுது. அக்னியின் ஸ்வரூபமாக இருந்த அந்த ஜோதி வடிவத்தை பார்த்த பிரம்மாவும் ஸ்ரீஹரியும் தங்களை அறியாமலேயே கைகூப்பி வணங்குகிறார்கள். நம்மை காட்டிலும் அதீத சக்தி படைத்த ஜோதி தான் நம்மளோட முன்னாடி தோன்றி இருக்கு அப்படிங்கறத ரெண்டு பேருமே உணர்ந்துடுறாங்க. உடனே ரெண்டு பேரும் அவர்களுடைய பிரச்சனையை ஜோதி வடிவிலாக இருக்கக்கூடிய பரம்பொருளிடம் முறையிடுறாங்க. ஜோதியின் வடிவான பரம்பொருளே, எங்க ரெண்டு பேருக்கு இடையில யார் பெரியவர்கள், யார் சக்தி வாய்ந்தவர்கள் அப்படிங்கிற போட்டி வந்துடுச்சு, இதற்கான தீர்ப்பு நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி முறையிடுறாங்க. நடப்பது நாடகமெனில் நடத்துவதே அந்த ஈசன் தானே. அதனால அவரே அவர்கள் இருவருக்கும் ஒரு போட்டியை நியமிக்கிறாரு. அது என்ன போட்டி அப்படின்னா, என்னுடைய அடி மற்றும் முடியை தேடி நீங்க ரெண்டு பேருமே போங்க. என்னுடைய அடி மற்றும் முடியை யார் முதல்ல கண்டுபிடிக்கிறீங்களோ அவர்கள் தான் சக்தி வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி வானத்திலிருந்து ஒரு அசரீரி ஒலிக்குது. உடனே பெருமாளும் பிரம்மதேவரும் அடி மற்றும் முடியை காண கிளம்பிடுறாங்க. அப்படி கிளம்பின அவங்க பிரம்மதேவர் அன்னப்பட்சியோட உருவம் எடுத்து வானத்தை நோக்கி சிவபெருமானுடைய முடியை காண கிளம்பிடுறாரு. திருமாலோ வெள்ளை நிற வராக உருவம் எடுத்து பூமியை கொடைஞ்சு பூமிக்கு அடியில சிவபெருமானுடைய அடியை காண கிளம்பிடுறாரு. பற்பல யுகங்கள் கழியுது. ஆனா அடிமுடிய அவர்கள் இருவராலையுமே காண முடியல. ரெண்டு பேருக்குமே வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கல. திருமால் சிவபெருமான் கிட்ட வந்து உங்களுடைய அடியை என்னால் காண இயலவில்லை அப்படின்னு சொல்லி அவருடைய தோல்வியை ஒத்துக்கிறாரு. ஆனால் பிரம்மதேவருக்கு இதை ஏற்றுக்கொள்ளும் மனம் இல்லை. இந்த உலகத்தையே படைக்கும் ஆற்றல் என்கிட்ட தான் இருக்கு, என்னால ஒரு விஷயத்த செய்ய முடியாதா அப்படிங்கிற தலகணத்தோட மேலும் மேல மேல பறந்துட்டு போய்கிட்டே இருக்காரு. அந்த சமயத்துல மேலிருந்து தாழம்பூ கீழே வரத பாக்குறாரு. தாழம்பூ கிட்ட நீ எங்க இருந்து வர அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதற்கு தாழம்பூவோ எம்பெருமானுடைய தலைமுடியிலிருந்து வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுது. அப்படியா, இன்னும் எவ்வளவு நாட்கள் ஆகும், எவ்வளவு தூரம் இருக்கிறது சிவபெருமானுடைய முடியை காண அப்படின்னு சொல்லி தாழம்பூ கிட்ட பிரம்மதேவர் கேட்கிறாரு. அதற்கு தாழம்பூவோ இன்னும் வெகு தூரம் இருக்கிறது, இன்னும் பல யுகங்கள் ஆகலாம் அப்படின்னு சொல்லுது. பிரம்மாவுக்கு அதற்கு மேல் பறந்து போய் பார்க்கறதுக்கு பொறுமையும் இல்லை, அதற்கான தெம்பும் உடம்புல இல்லை. அதனால பிரம்மதேவர் என்ன பண்றார் அப்படின்னா, தாழம்பூ கிட்ட நயந்து பேசி தனக்கு உதவி செய்யுமாறு தாழம்பூ கிட்ட கேட்கிறாரு. தான் சிவபெருமானுடைய முடியை பார்த்ததாகவும் அதை தாழம்பூ பார்த்ததாகவும் சிவபெருமான் கிட்ட சொல்ல சொல்லி தாழம்பூவை தயார் பண்றாரு பிரம்மதேவர். தாழம்பூவை அழைச்சிட்டு சிவபெருமானுடைய முன்னாடி வந்து நிற்கிறாரு பிரம்மதேவர். தான் தங்களின் முடியை பார்த்ததாக பொய் சொல்கிறார் பிரம்மதேவர். தாழம்பூவும் பிரம்மா சொல்றது உண்மை அப்படின்னு சொல்லி பொய் சாட்சி சொல்லுது. இந்த பொய்களை கேட்ட ஜோதிலிங்கத்திற்கு கோபம் உச்சகட்டத்தை அடைகிறது. பொய் சொன்ன பிரம்மாவுக்கு பூலோகத்துல கோவில்களும் வழிபாடுகளும் இருக்காது அப்படின்னு சொல்லியும், பொய் சாட்சி சொன்ன தாழம்பூக்கு இனிமேல் தன்னுடைய வழிபாட்டில் இடம் கிடையாது அப்படின்னு சொல்லியும் சாபம் விடுறாரு. இந்த இடத்துல நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னா, பிரம்மாவுடைய மனைவி சரஸ்வதி கல்விக்கு அதிபதி, திருமாலுடைய மனைவி லக்ஷ்மி செல்வத்திற்கு அதிபதி. கல்வி மூலயமா கிடைக்கக்கூடிய ஞானம் மூலயமாகவும் சரி, செல்வம் மூலயமாகவும் சரி, பரம்பொருளை அடைய இயலாது. கடவுளுடைய நாமத்தையோ பாடல்களையோ ஒரு முறை பாராயணம் செய்யறது மூலியமா கடவுளுடைய அருளாசி நம்மளுக்கு கிடைச்சிடுமா என்ன? இல்ல செல்வத்தை கொண்டு போய் இறைவனிடம் குவித்தால் நம்ம முன்னாடி இறைவன் வந்து நிப்பாரா என்ன? அறிவாலையும் பணத்தாலையும் கடவுளை நெருங்க முடியாது. இறைவனிடம் சரணாகதி அடையும் அந்த பக்தியை தான் இறைவன் ஏற்றுக்கொள்வார். இப்போ பிரம்மா தன்னுடைய தவறை உணர்ந்து சிவபெருமான் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு.
பிரம்மதேவர் கேட்ட அந்த மன்னிப்பு சிவபெருமானை அமைதி அடைய செய்கிறது. பொய் சாட்சி சொன்ன அந்த தாழம்பூ தன்னுடைய விதியை நொந்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுது. இப்போ பிரம்மாவும் பெருமாளும் எங்கள் இருவரை விட தாங்கள் தான் உயர் சக்தி அப்படின்னு சொல்லி நாங்க உணர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட சரணாகதி அடைகிறாங்க. நீங்கள் எங்களுக்கு காட்சி கொடுத்து எங்களை வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கிட்ட வேண்டுறாங்க. அப்பதான் லிங்க வடிவத்தில் இருந்த சிவபெருமான் கோடி பிரகாசத்தோட அவர்கள் இருவர் முன்னும் காட்சி தருகிறார். அவருடைய அந்த பிரகாசமான தோற்றம் இருவருடைய கண்களும் கூச வைக்குது. அப்போது சிவபெருமான் என்னுடைய வலது புறத்திலிருந்து பிரம்மாவையும் இடது புறத்திலிருந்து விஷ்ணுவையும் படைத்தது நானே. காத்தல், அழித்தல், படைத்தல் இந்த மூன்று தொழில்களுக்கும் அதிபதி நானே. பிரபஞ்சத்தின் முழு முதற் கடவுளும் நானே. அண்ட சராசரங்களும் என்னுள் அடங்கும். இன்று முதல் உங்கள் இருவருக்கும் வழிகாட்டுவேன் அப்படின்னு சொல்லி அருள் பாலிக்கிறார். பிரம்மா கிட்ட படைக்கும் தொழிலை செய்ய சொல்லி அறிவுறுத்துறாரு. விஷ்ணு பகவான் கிட்ட காக்கும் தொழிலை செய்து பிரம்மாவுக்கு உறுதுணையாக இருக்க சொல்லி அறிவுறுத்துறார். திருவாசகத்திற்கு உருகார் வேறு ஒரு வாசகத்திற்கும் உருகார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இது ரொம்ப பரிச்சயமான ஒன்றும் கூட. மனிதன் கேட்க கடவுள் சொன்னது பகவத்கீதை, இறைவன் கேட்க மனிதன் சொன்னது திருவாசகம், மனிதன் சொல்ல மனிதன் கேட்பது திருக்குறள். மனிதர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இறைவனே இந்த பூமிக்கு இறங்கி வந்து மாணிக்க வாசகரை தன்பால் ஈர்த்து ஆட்கொண்டு மாணிக்க வாசகர் சொன்ன அந்த வார்த்தைகளை தானே எழுதி கொடுத்த வாசகம் அப்படிங்கிறதால திருவாசகம் அப்படின்னு சொல்லி பெயர் வந்திருக்கு. திருவாசகத்தில் பல பதிகங்கள் இருந்தாலும் கூட இந்த திருவாசகம் தொடங்கும் போதே, ஆரம்பிக்கும் போதே, ஆரம்பத்திலேயே பஞ்சாட்சர மந்திரத்தோடு துவங்கும் சிறப்பு இதற்கு உண்டு. எல்லா விதமான பதிகங்கள், பாடல்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல கடவுளை போற்றி புகழ்ந்து அதுக்கப்புறமா அந்த நாமாக்குள்ள போவாங்க. ஆனா சிவபுராணத்துல மாணிக்க வாசகர் சொல்லியிருக்காரு, எடுத்த உடனேயே நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க அப்படின்ட்டு. எடுத்த உடனேயே பஞ்சாட்சர மந்திரத்துல தொடங்குற இந்த சிவபுராணத்துக்கு மதிப்பே தனி அப்படின்னு தான் சொல்லணும். ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு ஏற்ற ஒரு வழிபாடு அப்படின்னா சிவபுராணத்தை ஓதுதல். பிறவி பிணியை போக்க வல்லது இந்த சிவபுராணம். இந்த சிவபுராணத்தை சொல்ல சொல்ல நம்மையே ஒரு சிவமாக மாற்றக்கூடிய ஒரு தன்மை இந்த சிவபுராணத்துக்கு இருக்கு. சிவபுராணம் படிக்கிறதால என்ன மாதிரி பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த சிவபுராணத்தில் வருகின்ற ஒரு சில வார்த்தைகளை வச்சியே இந்த பதிவுல நான் சொல்றேன். சிவபெருமானை தேடி போனாதான் நமக்கு எல்லாமே கிடைக்குமா அப்படின்னா மாணிக்க வாசகர் சொல்றாரு, எனக்கு நடந்தது மாணிக்க வாசகருக்கு நடந்தது நமக்கும் நடக்கலாம் அப்படின்னு தான் சொல்றார்.
ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் அப்படின்ட்டு மாணிக்க வாசகர் சொல்றார். எவ்வளவு அழகா ரொம்ப எளிமையான தமிழ்ல எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லியிருக்கார் பாருங்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான், எவ்வளவு எளிமையான தமிழ்ல சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட உயர்ந்த பெருமானை நம்ம சரணாகதி அடைந்தோமானால் என்னென்ன நலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. நாயை விட கேவலமாக இருந்த எனக்கு என்னையும் ஒரு பொருட்டாக நினைத்து தாயை சிறந்த, தாயை விட வேற ஏதாவது சிறப்பா இருக்கா அப்படின்னு சொல்றோமா? இல்ல இல்ல. அந்த மாதிரி அந்த தாயை விட மேலான கருணையை எனக்கு கொடுத்தாயே, உன்னுடைய கருணை வேறு யாருக்கு வரும் அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகர் சொல்றார். இப்போ சிவபுராணம் எந்த முறையில படிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சிவபுராணம் படிக்கும்போது கடகட கடகடான்னு படிச்சுட்டு போய்கிட்டே இருக்கக்கூடாது. நல்லா நிறுத்தி நிதானமா அந்த பதிகத்தை உள்ளம் உருகி பாராயணம் பண்ணணும். சிவபுராணம் படிக்கிறதுக்கு முன்னாடியும் படிச்சதுக்கு அப்புறமும் திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லணும். இதை படிக்கிறவங்க தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்னும், கேட்கிறவங்க எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னும் சொல்லணும். இப்போ உதாரணத்துக்கு திருச்சிற்றம்பலம், தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, இந்த மாதிரி நல்லா நிறுத்தி நிதானமா பாராயணம் பண்ணுங்க. இந்த சிவபுராணம் படிக்கும்போது அங்கங்க கண்ணீர் பெருகும். இத உள்ளன்போடு உருகி பாராயணம் பண்றவங்களுக்கு நிச்சயமா இது கிடைக்கும். உள்ளம் உருகி உண்மையான பக்தியோடு அந்த சிவபுராணத்தை படிக்கும்போது ஒரு வரி படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த வரி படிக்கிறதுக்கு தடுமாறுவோம். அந்த உள்ளம் உருகுதல் அப்படிங்கிறது எப்ப நமக்குள்ள வருதோ அப்ப எம்பெருமானுடைய அருள் நிச்சயமா கிடைக்கும். அதனால சிவபெருமானுக்கே உரிய நாளான சிவராத்திரி வரப்போகுது. அன்றைய தினம் திருவாசகம் முழுமையாக பாராயணம் பண்ணாலும் சரி, அப்படி இல்லைன்னா சிவபுராணம் மட்டுமே பாராயணம் பண்ணால் கூட போதுமானது. சிவபெருமானுடைய மிக முக்கியமான விரத நாள், விரத நாள் அப்படின்னு சொல்லிட முடியாது, கொண்டாட்டமான நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வருஷ சிவராத்திரி ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. 26 பிப்ரவரி 2025 சிவராத்திரி. அதற்கு முந்தைய தினம் 25ஆம் தேதி பிரதோஷமாகவும் அமைஞ்சிருக்கு. சிவராத்திரி அன்னைக்கு எந்த மாதிரி விரதத்தை நம்ம கடைபிடிக்கணும், அன்றைய தினம் என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, அர்ச்சனைக்கு என்ன பொருட்கள் வைக்கணும், என்ன நிவேதனம் வைக்கணும், அர்ச்சனைக்கான பூக்கள் என்ன, நாலு கால பூஜை செய்வது எப்படி, அந்த நாலு கால பூஜையில எந்த நேரத்துல முக்கியமா முழிச்சு இருக்கணும், இதை பத்தியெல்லாம் முந்தைய பதிவிலேயே நான் தெளிவா சொல்லியிருக்கேன். 26ஆம் தேதி சிவராத்திரி ஆரம்பிச்சிடுது. விரதம் இருப்பவர்கள், பட்டினி விரதம் இருக்கிறவங்க, பட்டினி விரதம் இருப்பவர்களுக்கு நான் சொல்றேன், காலையிலேயே 26ஆம் தேதி காலையிலேயே விரதத்தை தொடங்கிடணும்.
சிவராத்திரி அப்படின்னாலே இரவு நேர பூஜை. இரவு முழுக்க கண் விழித்து உட்கார்ந்து பூஜை வழிபாடு செய்யணும். முந்தைய பதிவுல சிவராத்திரி பத்தின முழு விளக்கும் நல்ல தெளிவான பதிவோட நான் கொடுத்துருக்கேன். வேணும்னா கீழே கமெண்ட் செக்ஷன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுக்குறேன், மிஸ் பண்ணாம பாருங்க. ஓம் நமச்சிவாய போற்றி. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி சிவராத்திரி பற்றின முழு விளக்கத்தை கேளுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ல பார்க்கலாம். சிட்டப்பா பாய் ஃப்ரம் துளசி.